திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே.
சிறியவனை புழுதிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் பந்திருக்கச் செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். நீங்கள் கோடா கோடியை பெருகுவீர்களாக, உங்களுடைய பிள்ளைகள் கோடா கோடியை பெருகுவார்களாக என்று வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களே, கர்த்தருடைய பெரிதான கிருபை நாம் சென்னையிலே அவனுடைய ஊழியத்தை மிக சிறப்பாக நிறைவேற்றி முடிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்தார். கணக்கற்ற ஜனங்கள் விடுதலை அடைந்தார்கள், ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். ஜெபித்த பங்கு பெற்ற பொறுப்பாக இருந்த அத்தனை பிள்ளைகளுக்கும் ஆண்டவராக இயேசுவின் நாமத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாரம் சனிக்கிழமை முதல் சனிக்கிழமையாக இருக்கின்றபடியினாலே கர்த்தருக்கு சித்தமானால் நாகர்கோவிலில் WCC காலேஜ் விஜயதா மண்டபம், அதுக்கு அடுத்தாப்புல மேற்கு பகுதியில் இருக்கிற YMCA ஹாலில் வைத்து நம்முடைய விடுதலை நாள் கூட்டங்கள் நடைபெறும். நாகர்கோவில் ஜனங்கள் எல்லாரும் திரளாய் பங்கு பெற வேண்டும் என்று உங்களை அன்போடு அழைக்கின்றோம். அது மாத்திரமல்ல, கூட்டத்தின் இறுதியிலே அனைவருக்கும் ஒரு சுவையான விருந்து உண்டு என்பதையும் தெரியப்படுத்துகிறோம். பிரியத்துக்குரியவர்களே, கர்த்தருடைய பிரதான கிருபையினாலே நாசரேத் தேவனுடைய மாளிகைக்குள்ளாக நாம் அடைக்கலான் குருவி எனப்பட்ட அந்த முதியோர் இல்லத்தை ஆரம்பித்திருக்கிறோம். அங்கே முதியவர்களுக்கான சகல வசதிகளை செய்து கொடுக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்திருக்கின்றார். நல்ல சமையல்காரர்களை போட்டு நாம் சுவையான உணவை 3 வேளையும் நாம் அவர்களுக்கு சூடாக அளித்து வருகிறோம். அது மாத்திரமல்ல, அவருடைய துணிகளை துவைத்து போடுவதற்கு ஆட்கள் நியமித்திருக்கிறோம். ரூமை க்ளீன் பண்ணுறதுக்கு ஆட்கள் நியமித்திருக்கிறோம். வாட்ச்மேன் போட்டிருக்கின்றோம். கார்டனர் நம்ம நியமித்திருக்கிறோம். தினந்தோறும் காலை 10 மணி முதல் மதியம் 12 மணி வரைக்கும் அவர்களுக்காக சிறப்பான ஜெபம் ஏறெடுக்கப்பட்டு வருகிறது. ஜெப ஜாம்பவான்களாகிய வருவேல் சேகர் ஐயா மற்றும் தீப்பொறி தேவராஜ் ஐயா போன்றவர்களெல்லாம் அந்த ஜெபத்தை ஏறெடுத்து வருகிறார்கள். நீங்களும் கூட அந்த கூட்டங்களுக்காக ஜெபியுங்கள். நீங்கள் நாசரேத்து வந்தீங்கன்னா காலை 10 மணி கூட்டத்தில் பங்கேற்கலாம்.
இன்னும் அந்த அடைக்கலான் குருவி முதியோர் இல்லத்தில் தங்கியிருப்பதற்கு ஏராளமானவர்கள் நமக்கு தேவை. பிள்ளைகள் வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கலாம். பல காரணங்களினாலே தாய் தகப்பனை பராமரிக்க முடியாத சூழ்நிலைகள் இருக்கலாம். நீங்கள் உடனடியாக உங்களுடைய பெற்றோர்களை நம்முடைய அடைக்கலான் குருவி முதியோர் இல்லத்துக்கு அனுப்புங்க. நல்லபடியாக பார்த்துக்கொள்வோம். இது ஒரு ஆவிக்குரிய முதியோர் இல்லம். யார் ஜெபிக்க வேண்டும், கடைசி காலங்களில் கர்த்தரோடு நெருக்கமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அவர்கள் கண்டிப்பாக இந்த அடைக்கலான் குருவி எனப்பட்ட ஆவிக்குரிய முதியோர் இல்லத்திற்கு நீங்கள் வர வேண்டும் என்று உங்களை அன்போடு நாங்கள் அழைக்கின்றோம். அதில் தங்கி பணிபுரிவதற்கு, அங்கிருக்கிற முதியவர்களுக்கு நர்சிங் கேர் கொடுப்பதற்கு நர்சஸ் நமக்கு தேவைப்படுறாங்க. அழைப்பு பெற்றோர் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளும்படியாக உங்களை அன்போடு கூட நான் அழைக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களே, இந்த நாளிலும் கூட தாவீதுடைய வாழ்க்கை சரித்திரத்தை நான் தொடர்ந்து காண இருக்கின்றோம். எவ்வளவு மேடு பள்ளங்களை கடந்து தாவீது வந்தார் என்றெல்லாம் நாம் காண்பது நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது அல்லவா? எத்தனை பேர் தாவீதோடு கூட இருந்தார்கள், சம்பந்தப்பட்டிருந்தார்கள். அவருடைய வாழ்க்கையின் மூலமாகவும் நாம் எத்தனையோ பாடங்களை கற்றுக்கொள்கிறோம். இந்த நாளில் தொடர்ந்து நான் தியானிக்க இருக்கிறோம். பாருங்கள், 2 சாமுவேல் 18வது அதிகாரம் 14ஆம் வசனம். அப்பொழுது யோவாப், நான் இப்படி உன்னோடு பேசி தாமதிக்க மாட்டேன் என்று சொல்லி தன் கையிலே 3 வளையங்களை எடுத்துக்கொண்டு அப்சலோம் இன்னும் கர்வாலி மரத்தின் நடுவிலே உயிரோடு தொங்குகையில் அவைகளை அவன் நெஞ்சிலே குத்தினான். பார்த்தீங்களா? இந்த பிள்ளையாண்டான் போயிட்டு நான் ராஜாவுடைய கட்டளையை மீற மாட்டேன், நான் அப்படி செய்ய மாட்டேன், இப்படி செய்ய மாட்டேன், ஆனால் போனேன்னு சொல்லி தன் விசுவாசத்தை ராஜாவுக்கு அவர் வெளிப்படுத்துகின்றார். ஒரு உண்மையான விசுவாசி, ராஜாவுடைய சேவகர் எப்படி இருக்க வேண்டுமோ துல்லியமாக அவர் அப்படி இருக்கின்றார். ஆனால் அந்த மனிதனுடைய விசுவாச வார்த்தைகள், கீழ்ப்படுகின்ற வார்த்தைகள் யோவாபுடைய உள்ளத்தை தொடவில்லை, அசைக்கவில்லை. அவர் சொல்றாரு, உன்ன மாதிரி நான் பேசி நேரத்தெல்லாம் வீணடிக்க விரும்பலை, நீ பேசுறது வீணு. <laughs> என்ன மாதிரி சொல்றாரு பார்த்தீங்களா? நீ are wasting the time by talking like this. I don't want to waste any time anymore. உன்ன மாதிரி நான் தாமதிக்க மாட்டேன், ஏன்னா அங்கே அப்சலோம் தப்பி ஓடிடுவான், வசமாக மாட்டிருக்கிறான்னு சொல்லிட்டு டஹால்னு குதிரை எடுத்துகிட்டு போகிறார். 3 ஜாவலின், 3 ஈட்டியை வச்சு அப்சலோம் உயிரோட தொங்குகையில் போய் நெஞ்சிலையாக குத்துறாரு. அந்த அளவுக்கு ஒரு வெறி. என்னுடைய வெள்ளாண்மையை நீ எரித்து போட்டாய் அல்லவா, என் பயிர்களெல்லாம் விளைய காத்திருந்த பொழுது கெடுத்து போட்டாய் அல்லவா என்று சொல்லி 3 விசை அவர் அங்கே அந்த வள்ளையங்களை எடுத்து நெஞ்சிலையா போய் குத்தினார் என்று சொல்லி நான் காண்கின்றோம். யோவாபுக்கு பழி வாங்குகிற எண்ணம் எப்பொழுதுமே இருந்தது என்பதை பல இடங்களிலே நான் காண்கிறேன். அவர் ஒரு நல்ல படைத்தளபதி, தாவீதுக்கு பக்கபலமாக இருந்தார், நிறைய ஞானம் படைத்தவர்.
என்பதெல்லாம் நமக்கு சந்தேகமே இல்லை. பல நேரங்களில் தாவீதை அவர் தாங்கினார் என்றெல்லாம் காண்கிறோம். ஆனாலும் கூட அந்த மனிதனுக்குள்ளாய் பழி வாங்க வேண்டும் என்கிற வெறி எப்பொழுதுமே இருந்தது. ராஜாவுடைய மகன் தொங்குகின்றான், அவனை கொல்லக்கூடாது என்று ராஜா தெளிவாக அவன் காது கேட்க கட்டளையிட்டிருக்கிறார். இருப்பினும் அதையெல்லாம் மறந்து, என்னுடைய வெள்ளாண்மையை நீ கொளுத்தினா, இன்றைக்கு பார் எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது என்று பழி வாங்கும்படியாக 3 முறை அந்த வளையங்களை எடுத்து நெஞ்சிலே ஓங்கி குத்தினார் என்று சொல்லி நாம் காண்கின்றோம். பிரியத்துக்குரியவர்களே, பழி வாங்குகிற யோவாபாக இந்த யோவாபை நாம் பார்க்கின்றோம். தாவீது எனப்பட்ட கர்த்தருடைய பிள்ளையோடு கூட காலகாலமாக இருக்கின்ற பொழுது பழி வாங்குவது தவறு எனப்பட்ட அந்த பாடத்தை அவர் கற்றுக் கொடுக்கவில்லை. ராஜாவுடைய பிள்ளைக்கு விரோதமாக கை நீட்டக்கூடாது என்று அவர் நினைக்கவில்லை. தான் நினைத்ததை செய்வேன் என்கிற அந்த ஒரு பயங்கரமான மனப்பான்மை அவருக்கு இருந்தது. ராஜாவை ஓவர்டேக் பண்ணி எல்லாத்தையும் தான் செய்யலாங்கிற மாதிரி ஒரு துணிகரம் அவருக்கு இருந்தது என்று சொல்லி காண்கிறோம். தனக்கு கொடுக்கப்பட்ட பதவியும் அதிகாரத்தையும் தவறாக அவர் பயன்படுத்தினார், மிஸ்யூஸ் பண்ணினார் என்று நாம் காண்கிறோம். யோவாபுடைய அந்த மனநில நலன்கள், nature of Joab was surprising us, taking us by surprise. இப்படிலாம் அவர் இருப்பாரா என்பது பயங்கரமான ஒரு கேள்விக்குறியை இங்கே ஏற்படுத்துகின்றது. இன்றைக்கு யோவாபை போல எத்தனையோ பேர்கள் பழி வாங்க வேண்டும் என்று சொல்லி காத்திருக்கிறாங்க. இன்றைக்கு யோவாபை போல எத்தனையோ பேர்கள் தங்களுக்கு கிடைக்கிற பதவியை, அதிகாரத்தை, பணத்தை தவறானபடிக்கு மிஸ்யூஸ் பண்றாங்க, பயன்படுத்துறாங்க என்பதையும் இந்த இடத்துல நான் காண்கிறோம். பழி வாங்க வேண்டும் என்கிற வெறி அது நல்லது அல்ல, நல்லது அல்ல, நல்லது அல்ல. எனக்கு ஒரு தீங்கு செய்தாய், பதிலுக்கு நான் ஒரு தீங்கு செய்வேன். கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல்லு என்பது பழைய ஏற்பாட்டிலே இருந்த ஒரு காரியம், நீதியாக இருந்து. பழைய ஏற்பாட்டில் ஒருத்தன் அடிச்சா திருப்பி அடிக்கலாம், 2 பேரும் பட்டயத்தை எடுத்து சண்டை போடலாம், யார் யாரையும் வெட்டி கொள்ளலாம், அது குற்றமாகாது. ஆனால் இப்போ அப்படியே அல்ல. புதிய ஏற்பாட்டிலே நான் காண்கிற பொழுது ஆண்டவர் இயேசு தன்னை சிலுவையிலே அறைந்தவர்களை பார்த்து அவர் பிதாவிடத்தில் ஜெபித்தார். பிதாவே, இவர்களுக்கு மன்னி, தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள் என்று சொல்லி. அது மாத்திரமா 3.5 வருடம் தன்னோடு கூடவே இருந்து தன்னிடத்தில் எவ்வளவோ நன்மை பெற்று சுகபோகமாய் வாழ்ந்த அந்த சீடனாகிய யூதாஸ் தன்னை காட்டி கொடுக்க வந்திருக்கிறான், அவன் முத்தம் கொடுத்து காட்டி கொடுக்கிறான் என்று சொல்லி இவர் அறிந்த பொழுதும் நண்பனே என்று அழைத்தார். பழி வாங்க வேண்டும் என்று நம்முடைய ஆண்டவர் நினைக்கவில்லை. நம்முடைய ஆண்டவர் அந்த அளவிற்கு பாவங்களை மன்னிக்கிறவராக, தன்னை சிலுவையில் அடித்தவர்களையே அவர் மன்னிக்கிறவராக இருந்தார். அவர் அன்பின் திருவுருவராக இருந்தார். எப்படி வாழ வேண்டும் என்பது நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்ம கற்றுக் கொடுக்கிறார். ஒரு கன்னத்திலே உன்னை அறைந்தால் இன்னொரு கன்னத்தை நீ காண்பி என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். அந்த அளவிற்கு ஆண்டவர் அன்பின் திருவுருவமாக இருந்தார். அந்த அன்புடைய தெய்வத்துடைய பிள்ளைதான் தாவீது. அவருக்கோடு கூட பல வருஷம் இருந்தவர் தான் யோவாபு. ஆனா அவருக்கு மன்னிக்கிற அந்த பக்குவம் இல்லை. என்னுடைய வெள்ளாண்மை நீ கொளுத்தி போட்டாய், என் திராட்சை தோட்டங்களை கொளுத்தி போட்டாய், இவனை விட மாட்டேன் என்று சொல்லி உயிரை எடுப்பதற்காக ஈட்டி எடுத்து 3 முறை குத்தினார் என்று நாம் காண்கிறோம்.
பழி வாங்குகிற வெறி மனிதனை மிருகமாக்குகின்றது, கொலை செய்ய வைக்கின்றது. அநேகரை பார்க்கிற பொழுது பழி வாங்க வேண்டும், பழி வாங்க வேண்டும் என்று சொல்லி துடிக்கின்றார்கள். ஏன் படிக்காதவர்கள் தான் மாத்திரமா அப்படி இருக்கிறாங்க, படித்தவங்களும் அப்படிதான் இருக்கிறாங்க. ஒரு விசை ஒரு இன்ஸ்டிடியூஷனுக்கு நான் போயிருந்தேன். அப்போது என்னை அழைச்சிட்டு போனவர் சொன்னார், அவருடைய தலைவரை பற்றி சொன்னார். ஒரு அடி அடித்தா 2 அடி எப்படியாவது எல்லாரும் திருப்பி அடிப்பாங்க, ஆனால் இவர் வந்து ஒரு அடி அடித்தா 10 அடி திருப்பி அடிக்காமல் விடமாட்டார்னு சொல்லி பெருமையாக சொன்னாங்க. நான் பார்த்து கொண்டே இருந்தேன். ஒரு கிறிஸ்தவ நிறுவனம், அந்த கிறிஸ்தவ நிறுவனத்தில் தலைவராக இருப்பவரை பற்றி பெருமையாக சொல்கிறாங்க. ஒரு அடி அடித்தா அவர் 10 அடி திருப்பி அடிப்பாருன்னு சொல்லி. இது என்ன பெருமையாக சொல்ல வேண்டிய விஷயமா? இல்லவே இல்லை. நம்முடைய ஆண்டவர் ஒரு அடி அடித்தா 10 அடி திருப்பி அடிச்சாராங்க. நம்முடைய ஆண்டவர் ஒரு அடி அவர் அடிச்சார்னா அமைதியாக இருந்தார். 100 அடி அடித்தாலும் அமைதியாக இருந்தார். இவர்களை மன்னியும் என்று சொல்லி விண்ணப்பம் செய்தார். கிறிஸ்தவம் என்பது என்னவென்றே புரிந்து கொள்ளாதபடிக்கு இன்றைக்கு தலைவர்கள் வந்துவிட்டார்கள். பைபிளை வாசிக்காதவர்களாம் இன்றைக்கு அதிகாரம் படை கிறிஸ்தவ சபைகளை அதிகாரம் செய்கின்றவர்களாக இருக்கிறார்கள். பிரியத்துக்குரியவர்கள் இல்லவே இல்லை, அப்படி இல்லவே இல்லை. நம்முடைய வாழ்வில எப்பொழுதும் நாம் பழி வாங்காதவர்களாக இருக்க வேண்டும் என்பதை யோவாபிட்ட நம்ம கற்றுக்கொள்கிறோம். கூடாது என்பதை யோவாபு மூலமாக பார்க்கிறோம், வேதனைப்படுகிறோம். இங்கே 2வது வசனத்தை பாருங்கள். 2 சாமுவேல் 18ஆம் அதிகாரம் 15வது வசனம். அப்பொழுது யோவாபின் ஆயுததாரிகளாகிய 10 சேவகர் அப்சலோமை சூழ்ந்து அவனை அடித்து கொன்று போட்டார்கள். தலைவர் போய் குத்துறாரு அப்படின்னு உடனே சேவகர்கள் அப்படி ஆயுததாரிகள் 10 பேர் பின்னாலே வராங்க. அவங்களும் சேர்ந்து அடித்து அங்கே அப்சலோமை கொன்று போட்டார்கள். ஒரு தலைவன் அங்கே முன்னால போனோடனே 10 பேர் பின்னால வராங்க. தலைவரே கொல்றாரு, அப்ப நம்ம முழுசா கொன்றுவோம்னு சொல்லிட்டு அப்சலோமை அடித்து அவர்கள் கொன்று போட்டார்கள். அத்தோடு கூட அப்சலோமுடைய கதை அங்கே முடிந்தது என்று நான் காண்கிறோம். எப்பொழுதுமே ஒரு மனிதன், ஒரு தலைவன் பின்னாலே ஒரு கூட்டம் போகும். அவன் நல்லது செஞ்சாலும் போகும், கெட்டது செஞ்சாலும் போகுங்கிறது நம்ம பார்க்கிறோம். ரெண்டாவதாக அந்த அப்சலோம் எனப்பட்ட வாலிபன் தன் தகப்பனை கொன்றுவிட்டு தான் ராஜாவாக வேண்டும் என்று வெறி பிடித்து வந்தான். அவன் வெட்டின குழியில அவனே விழுந்தான். அவன் அந்த முயற்சியிலே கொல்லப்பட்டான். அவனுடைய கதை அத்தோடு கூட முடிந்தது. எவ்வளவோ திறமை, எவ்வளவோ அழகு, அப்படி முடியும் மாதிரி அழகு யார்ட்டுமே கிடையாது. எவ்வளவோ அறிவு அவருக்கு இருந்தது இல்லையா? அவர் உழைப்பினாதான் இவ்வளவு பேரை கூட்டி சேர்த்திருக்கிறார். எத்தனையோ பேரை தன் பக்கமாக கொண்டு வந்தார். எவ்வளவோ லட்ச வீரர்களை தன் பக்கமாக கொண்டு வந்தார். அவ்வளவு அறிவானவர், ஆற்றல் நிறைந்தவர். ஆனாலும் கூட ஆண்டவருக்கு பிரியமா இல்லாதபடியினாலே, ஆண்டவரை தேடாதபடியினாலே, தன் மாம்சீக பலத்தில் எல்லாவற்றையும் செய்ய வேண்டும் என்று நினைத்தபடியினாலே அவருடைய முடிவு பயங்கரமாக இருந்தது. வாலிப வயதிலேயே அவர் கொல்லப்பட்டு போனார் என்று நாம் காண்கின்றோம். கர்த்தரை மையமாய் வைத்து வாழாதவருடைய வாழ்க்கை ஆரம்பத்தில் மிக பிரகாசமாக எரிவதைப் போல தோன்றினாலும் சடுதியிலே அவருடைய விளக்கு அணைந்து போகிறது என்று நாம் காண்கின்றோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களே, நம்ம வாழ்வில இந்த அப்சலோமை ஒரு எச்சரிப்பாக கொள்ள வேண்டும். ஜாக்கிரதையாக நாம் வாழ்வதற்கு இந்த அப்சலோம் ஒரு பாடமாக இருக்கின்றார். ஜாக்கிரதை. கர்த்தரை முன்வைக்காதபடி மாம்சத்துல செயல்படுபவர்களுக்கு, கொலை வெறியோடு அழைப்பவர்களுக்கு, பல தவறுகளை செய்பவர்களுக்கு முடிவு மிக பயங்கரமாக இருக்கும். அப்சலோமுடைய முடிவு ஒரு எச்சரிக்கை. தேவனுடைய பிள்ளைக்கு விரோதமாக எழும்பினார், கைகளை நீட்டினார், ஒரு கூட்டத்தை சேர்த்தார், உன் கதையை முடிப்பேன் என்று வந்தார். இறுதியிலே அவர் கொல்லப்பட்டு போனார். யார் தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புறாங்களோடைய கதை இப்படித்தான் முடியும். ஊழியக்காரர்களுக்கு விரோதமாக யார் எழும்புறாங்களோ அவருடைய கதை இப்படித்தான் முடியும். தெய்வத்தை சார்ந்து நில்லாதபடி தன் மாம்சத்திலே ஓடுபவருடைய கதை இப்படித்தான் முடியும். இதைத்தான் இந்த பைபிள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. வாழ வேண்டிய அப்சலோம் கொல்லப்பட்டு போனான். அவன் ஏன் கொல்லப்பட வேண்டும்? அவசியமே இல்லை. ராஜாவுடைய மகன் ஏன் கொல்லப்பட வேண்டும்? வாழ்ந்திருக்கலாம். முதலாவது அம்னோனை பழி வாங்கும்படியாக அந்த அப்சலோம் கொலை செய்தான். இப்பொழுது தன் தகப்பனை கொல்ல வேண்டும் என்று வந்தான். அந்த முயற்சியிலே அவன் கொல்லப்பட்டு போனான். குழியை வெட்டுகிறவன் குழியிலேயே விழுவான், படுகுழியிலே விழுவான். அடைப்பை பிடுங்குகிறவனை பாம்பு கடிக்கும் என்று சொல்லி பைபிள் சொல்லுகிறது அல்லவா? நானும் என்னுடைய வாழ்க்கை பிரயாணத்தில் ஊழியத்தின் காரியங்களில் எத்தனையோ பேர்களை நான் கண்டிருக்கின்றேன். யார் தெரியுமா ரொம்ப பழி வாங்கணுங்கிற உணர்வு வருது. 2 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு வைங்களேன், ஒரு 5 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு வைங்களேன், அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ரொம்ப நாள் நீடிக்காது. கண்டிப்பாக மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து பிரிவினை வந்துடும். ஏன் ஊழியத்தில் கூட சேர்ந்துருப்பாங்க, அப்புறம் கொஞ்ச காலம் பிறகு அங்கே பல காரணங்களால் அவங்களுக்குள்ள பிரிவினை வருகிறது. இவங்க போய் ஒரு ஊழியத்தை ஸ்டார்ட் பண்ணுறாங்க, அவங்க ஒரு ஊழியத்தை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இன்றைக்கி ஊழியங்களெல்லாம் சிதைந்து போகின்றது. ஒன்றா இருப்பாங்க, சேர்ந்து ஊழியத்து போவாங்க. பிரிஞ்ச பிறகு அவர்கள் எதிரிகளாய் மாறி பழி வாங்க வேண்டும் என்கிற உணர்வில் சேற்றை வாரி இறைப்பாங்க, கேவலமாக பேசுவாங்க, பழி வாங்கணும். இது எப்படி முடிகிறது என்றே எனக்கு தெரியவில்லை. ஒருத்தரோட சேர்ந்து நம்ம ஃப்ரெண்டாக இருக்கிறோம், பல காரணங்களால் பிரிவினை வந்துடுது. அதுக்கு பிறகு யார்கிட்ட அவ்வளோ அன்பாக இருந்தோமோ அவங்கள எப்படி இப்படி கேவலமாக பேச முடியுது, அவங்கள பழி வாங்கணுங்கிற உணர்வோடு கூட எவ்வளவு பெரிய காரியங்களை எப்படி செய்ய முடியுதுங்கிறது எனக்கு தெரியல. பழி வாங்க வேண்டுங்கிற வெறி யாருக்கு வருது தெரியுமா? ஒருத்தர் சேர்ந்து அவங்கள விட்டு பிரிஞ்சு போன உடனே இதை விடக்கூடாது, அவனை பழி வாங்கணுங்கிற வெறி அவங்களுக்குள்ளே வருது. எதிரிகளுக்கு இப்போ அப்படி பழி வாங்குற உணர்வு இருக்குன்னா பரவாயில்ல, யார் கூட இருந்து பிரிந்து போகிறார்களோ அவர்களே எதிரிகளாய் மாறி அவர்களே பழி வாங்க வேண்டும் என்கிற வெறியில துடிக்கிறாங்க. காரணம், சாத்தான் அவர்களுக்குள்ளே பூந்து விட்டான், சாத்தான் அவர்களை தூண்டுகின்றான், விடாதே என்று சொல்கிறார். அதனாலதான் அவங்க அப்படி செயல்படுறாங்க. தேவன் என்னையும் உங்களையும் பழி வாங்குவதற்காக அழைக்கவில்லை. அழைத்தால் தேவன் நம்மை பழி வாங்காமல் அழைக்காமல் இருக்கும்போது, பழி வாங்க அழைக்காமல் இருக்கும்பொழுது நாம் சுயத்தில் அப்படி செயல்பட்டால் முடிவு இந்த அப்சலோம் போலவே இருக்கும். எச்சரிப்பாக இருக்கிறது. வாழ வேண்டிய அப்சலோம் அன்றைக்கு கொல்லப்பட்டு போனான். ராஜாவுக்கு விரோதமாக எழும்பினால் என்ன வாகும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக அவனுடைய வாழ்க்கை இருக்கிறது. அவன் அடிக்கப்பட்டு கொன்று போடப்பட்டான். அவனுடைய கதையை அவர் பயங்கரமாக முடிந்தது, பாதி வழியிலேயே முடிந்தது. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் யாரையும் பழி வாங்கணும்னு நினைக்க வேண்டாம். நம்ம நம்முடைய மாம்சிக பலத்துல நம்ம செயல்பட வேண்டாம், குறுக்கு புத்தியில செயல்பட வேண்டாம், எதுவும் செய்ய வேண்டாம். கர்த்தரை பயந்து வாழ்வோம், அவர் நம்மை உயர்த்துவார். பாருங்கள் என்ன ஆகிறது பாருங்கள். 2 சாமுவேல் 18:16. அப்பொழுது யோவாப் எக்காளம் ஊதி ஜனங்களை நிறுத்தி போட்டபடியினால் ஜனங்கள் இஸ்ரவேலை பின்தொடர்ந்து விட்டு திரும்பினார்கள். உடனே யோவாப் எக்காலத்தை பின்னு ஊதுறாரு. அந்த காலத்தில் எக்காலம் தான் ரொம்ப ஒரு சிக்னல். ஊதுன உடனே இஸ்ரவேல் புத்திரர்கள் ஓடிட்டே இருக்கிறாங்க. யூதா தாவீது சேவல் துரத்தி துரத்தி அடிச்சுக்கிட்டே வெட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. சத்தம் கேட்டோன்னு யுத்தம் முடிஞ்சிருச்சுன்னு அது அர்த்தம். அவங்க எல்லாம் அப்படி திரும்பிடுறாங்க. தாவீது வீரர்கள்லாம் யுத்தம் முடிஞ்சு வெற்றிகரமாக திரும்புகிறாங்க. இஸ்ரவேலர்கள்லாம் ஓடி போயிடுறாங்க. அந்த யுத்தம் முடிவுக்கு வந்தது. அதாவது அப்சலோமுடைய ஆட்டம் முடிவுக்கு வந்தது, அவ்வளோதான், கேம் ஓவர். இனி தாவீதுக்கு எந்த விதமான ஒரு பயமோ கலக்கமோ திகிலோ தேவையில்லை. இனி எதிரிகளே இல்லை, எல்லாம் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அதான் அதை மீன் பண்ணுறதுக்கு தான் அங்கே யோவாப் எக்காலத்தை ஊதினார். அந்த யுத்தம் முடிவுக்கு வந்தது என்று சொல்லி காண்கிறோம். உங்களுக்கும் கூட ஒரு நாளிலே ஆண்டவர் உங்களுக்காக தேவதூதர்கள் எக்காலம் ஊதும்படியாக செய்வார். அப்பொழுது பிசாசுகள் ஓடி போய்விடும், வியாதிகள் ஓடி போய்விடும், கடன் பாரங்கள் ஓடி போய்விடும், சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போய்விடும். ஒரு பெரிய அமைதியும் சமாதானமும் உண்டாகும். யுத்தம் ஓய்கிற நாளிலே ஏற்படுகிற சந்தோஷத்தை விட வாழ்விலே ஒரு பெரிய சந்தோஷம் என்று ஒன்று இருக்குமா? இருக்கவே இருக்காது. என் சகோதரியை நல்லூர் சிஎம்சியில் அட்மிட் பண்ணியிருந்தோம். மேஜர் சர்ஜரி ஸ்பைனல் கார்டில் கலங்கி போயிருந்தோம். 26 நாட்கள் ஆயிற்று. அங்கேயே இருப்போம். காலையிலே கார் பார்க்கிங்க்கு இடம் கிடைக்காது. அதனால் ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி ரோட்டு ஓரத்தில் காரை பார்க் பண்ணிட்டு அங்கிருந்து நடந்தே வருவேன். 2 கிலோமீட்டர் கூடவே இருக்கும், 3 கிலோமீட்டர் நடந்து வருவேன். சாயந்தரம் மறுபடியும் கார் எடுக்கிறதுக்காக நடந்து போகணும். கிடைக்கிற சாப்பாட்டை வாங்கி சாப்பிடணும். அது ரொம்ப கொடூரமாக இருந்தது 26 நாட்கள். ஆனால் முடிவிலே நீங்கள் வீட்டுக்கு போகலாம், சர்ஜரிலாம் முடிஞ்சு இனி ரெக்கவர் ஆயிடுவாங்க. செய்தி வந்த பொழுது எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா? ஆஸ்பத்திரிலேருந்து ரிலீஸ் ஆகிறவங்களுக்கு அவ்வளவு, அந்த டிஸ்சார்ஜ் ஆகிறவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஜெயிலில் 10 வருஷம் 20 வருஷம் ஆயுள் தண்டனை கைதிகள் இருக்காங்க. ஒரே சோற்றுக்குள்ளே இருந்தாங்க. எவ்வளோ தப்பு பண்ணியிருக்கலாம். ஆனால் அந்த ஜெயில் வாழ்க்கை அவ்வளவு கொடுமையானது. ஒரு நாள் அவங்க ரிலீஸ் ஆகிறாங்க பார்த்தீங்களா, 20 வருஷம் கழிச்சு 25 வருஷம் கழிச்சு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க.
யுத்தம் ஓய்ந்து விட்டது, லோனை செட்டில் பண்ணிட்டோம், க்ளோஸ் பண்ணிட்டோம், இனி உங்களுக்கு இஎம்ஐ கிடையாது, இனி வட்டி கிடையாது, இனி உங்களுக்கு ஒன்றும் கிடையாது, நீங்க பணம் செலுத்த வேண்டான்னு ஒரு நாள் அறிவிக்கப்படும் பார்த்தீங்களா? அப்போ அவ்வளவு சந்தோஷமாக இருக்கும், அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும். பிரியத்துக்குரியவர்களே, இதைத்தான் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் காண்கின்றோம். நம்முடைய வாழ்விலே எதிர்பாராத நேரங்களிலே யுத்தங்கள் ஓய்க்கு வருகிறது, முடிவுக்கு வருகிறது, எக்காலம் ஊதப்படுகிறது, பிபி அப்படின்னு சொல்லி எக்காலம் ஊதப்படுது. என் மகன் பட்ட பாடு போதும், அவனை அவமானப்படுத்தின நாட்கள் போதும், எதிரிகள் யுத்தம் செய்த நாட்கள் போதும், பின் திரும்பி போங்க அப்படின்னு சொல்லி ஊதப்படுகிறது. எக்காலம் ஊதப்படுகிறது. அப்பொழுது எல்லாம் முடிவுக்கு வருகிறது. தாவீதுக்கு நீண்ட காலமாக அப்சலோமான பெரிய பிரச்சனை, போராட்டம், ஓட்டம், பயம், என்ன நடக்குமோங்கிற கேள்விக்குறி. இப்பொழுதோ எல்லாம் முடிந்து விட்டது. எதிரிகள் எல்லாரும் ஓடி போயிட்டாங்க. இங்கே தாவீதுடைய வீரர்கள் வெற்றிகரமாக வராங்க. அப்சலோமை கொன்று போட்டார்கள், எதிரியை கொன்று போட்டார்கள் என்று நாம் காண்கிறோம். பிரியத்துக்குரியவர்களே, இந்த அருமையான நாளிலும் கூட உங்களுடைய வாழ்விலும் கூட அமைதி திரும்பும். இந்த 2024 வருடம் உங்களுடைய வாழ்க்கையில் அமைதி திரும்புகின்ற வருடம் என்பதை நீங்கள் மறக்கக்கூடாது. ஆண்டவர் தன்னுடைய தூதர்களை அனுப்பி உங்களுக்காக அவர் யுத்தங்களை பண்ணுவார் என்பதை மறந்துவிடக்கூடாது. பல வருடமாய் உங்களை வேதனைப்படுத்துகிற முட்கள் பிடுங்கி எடுக்கப்படும், பொல்லாத மனிதர்கள் பிடுங்கி எடுக்கப்படுவாங்க, பொல்லாத ஆவிகள் பிடுங்கி எடுக்கப்படும். தேவன் உங்களுக்கு வழியை உண்டாக்குவார் என்பதை நீங்கள் மறந்து போகாதிருங்க. சந்தோஷமாக இருங்க. ஆண்டவர் நம்முடைய பிள்ளைகளை வாழ்க்கையில் யுத்தங்களை ஓய பண்ணுவார். சங்கீதம் 47 வாசிக்கிறோம். அவர் ஈட்டியை முறித்து, வில்லை முறித்து, ரதங்களை சுட்டரிக்கிறார். யுத்தங்களை பூமியின் கடையாந்திரங்களிலே ஓய பண்ணுகிறார். இந்த வருடத்திலே ஆண்டவர் யுத்தங்களை ஓய பண்ணுவார். Case case, police station police station, court court, lawyer judge, ஐயா ஐயான்னு சொல்லி எத்தனையோ வருடமாய் நீங்கள் ஓடிக்கொண்டே இருந்திருக்கலாம். இந்த வருடம் அந்த யுத்தங்களை ஓய பண்ணுவார். கோர்ட்டுக்கு போறதை ஓய பண்ணுவார். எனக்கு ஒரு வாலிப தம்பியை தெரியும். எப்ப பார்த்தாலும் அவருடைய வாழ்க்கை வழக்குகள், கோர்ட்டு கேஸ், அதுக்கு அலைஞ்சு அலைந்து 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 அவருடைய காலங்கள் போயிடுச்சு. எத்தனையோ பேர்கள் கோர்ட்டுக்கு போயிட்டே இருக்கிறாங்க. திருமணம் பிரச்சனை ஆயிடுச்சு, கோர்ட்டு கேஸ்ன்னு அலைகிறாங்க. ஒரு ஆக்சிடென்ட் ஆயிட்டு கேஸ் கேஸ்ன்னு அலைகிறாங்க. ஏதோ ஒரு சம்பந்தமே இல்லாத ஒரு கேஸ்ல மாட்டிக்கிறாங்க. அவங்க பேர் சேர்க்கப்பட்டுருது. அவங்க நிம்மதியே இல்லாம அங்கிங்குமாக அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. பிரியத்துக்குரியவர்களே, ஒரு எக்காலம் ஊதப்படும். அப்பொழுது அந்த கோர்ட் கேஸ் வழக்குகள் எல்லாம் முடிந்து விடும். பணமே இல்லை, பணமே இல்லை, பணமே இல்லை, அதுக்கு என்ன செய்ய, இதுக்கு என்ன செய்ய என்கிற எல்லா கேள்விக்குறியும் ஒரு முடிவுக்கு வந்துவிடும். பிரியத்துக்குரியவர்களை, ஆண்டவர் உங்களுக்கு நல்ல வழியை காண்பிப்பார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அந்த மகிழ்ச்சியான காலங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஆரம்பிக்கும் என்று சொல்லி நீங்கள் நம்புகிறீர்களா? இந்த நாளிலிருந்து ஆண்டவருடைய கால சத்தம் உங்கள் காதுகளை ஒலிப்பதை பார்ப்பீர்கள். எல்லா வழிகளும் திறந்துவிடும். எல்லா எதிரிகளும் ஓடி போயிடுவாங்க. எல்லா பிரச்சனையும் போயிடும். மிக சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீங்க. உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில பல வருடமாக இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போவதை, அவர்கள் அமைதியாய் வாழ்வதை நீங்கள் காண்பீர்கள். உங்களுக்காக நான் ஜெபிக்க முடியாது விரும்புகிறேன். கண்களை மூடுவீர்களா?
அப்பா பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம், ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். அப்பா, நீங்கள் எங்களோடு பேசியிருக்கீங்க, அதற்காக நன்றி. எங்களை பலப்படுத்திருக்கீங்க, அதற்காக நன்றி ஐயா. ஐயா, இந்த எக்காலத்தை ஊத மாட்டாங்களான்னு சொல்லி எவ்வளோ காலமாக தாவீது காத்திருந்திருப்பார். எல்லா இடங்களிலும் சவுண்டு கேட்குது, எக்கால சத்தம் கேட்குது, யுத்தம் முடிஞ்சிருச்சு, எதிரிகள் ஓடிட்டாங்க, வெற்றி வெற்றி எனப்பட்ட தகவல் எல்லாருக்கும் வந்திருக்கும் ஐயா. உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எக்காலத்தை ஊத மாட்டீராப்பா? எவ்வளவோ பாடுகள், எத்தனையோ வருடமா எவ்வளவோ வியாதிகள், கடன் பாரங்கள், அவமானங்கள், பிள்ளைகள் நிமித்தமாக, நண்பர்கள் மூலமாக, வேலை பார்க்கிற இடத்துல யுத்தங்கள், தகப்பனே வசிக்கிற இடத்துல யுத்தங்கள், போதும் அப்பா, போதும், எக்காலத்தை ஊதுவீரா. எக்கால சத்தம் வானில் முழங்கிடவே என் இயேசு மகாராஜன் வந்திடுவார். எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே என் இயேசு மகாராஜன் வந்திடுவார். அந்த நாள் மிக சமீபமே, சுத்தர்கள் யாவரும் சேர்ந்திடவே. அந்த நாள் மிக சமீபமே, சுத்தர்கள் யாவரும் சேர்ந்திடவே. தேவ எக்காலம் வானில் தொனிக்க தேவாதி தேவனே வந்திடுவா. கால சத்தம் வானில் தொனித்திடவே என் இயேசு மகாராஜனை வந்திடுவார். உங்களுடைய வாழ்க்கையில இயேசு மகாராஜன் வரப்போகிறார். இந்நாளிலே உங்கள் வாழ்க்கையில காணப்படுற அத்தனை யுத்தங்களையும் அவர் ஓய பண்ண போகிறார். அத்தனை எதிரிகளையும் அவர் அப்புறப்படுத்தி போட போகிறார். அத்தனை வியாதிகளையும் அப்புறப்படுத்தி போட போகிறார். நீங்கள் சந்தோஷமாக வாழும்படியாக அழைக்கப்படுகிறீர்கள். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஒவ்வொருவருக்கும் சேமத்தையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் அளிப்பீராக. எங்களுக்கு சமாதானம் தேவையப்பா, எங்களுக்கு சந்தோஷம் தேவையப்பா. நீ நொறுக்கின எலும்புகள் களிகூரட்டும். யுத்தத்தினாலே தலைகுனிந்து போயிருக்கிற உள்ளம் உடைந்திருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் உதவி செய்யுங்க. ஒவ்வொருவரையும் தொடுங்க, ஒவ்வொருவரையும் பலப்படுத்துங்க, ஒவ்வொருவரையும் ஸ்திரப்படுத்துங்கப்பா. இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே. வியாதி என்கிற யுத்தம் நடந்து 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 ஹாஸ்பிட்டலுக்கு போய் டாக்டர்ஸை பார்த்து அட்மிட் ஆகி ஐசியூக்குள்ளே போய் அங்கே போய் இந்த மருந்து அந்த மருந்து எடுத்து பல லட்சங்களை இழந்து தவிக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் உதவி செய்யுங்க. ஒவ்வொருவரையும் தொடுங்க, ஒவ்வொருவரையும் தொடுங்க. இயேசுவே உம்முடைய பிள்ளைகளை தொடுங்க. ஷபாலா பா கபாலா கரா. கட்டிகள் மறையட்டும், புண்கள் மறையட்டும். ஆண்டவர் செயல்படாமல் இருக்கிற அவயங்கள் செயல்படட்டும், வேதனைகள் மறையட்டும். ஆண்டவர் வழி தாங்க முடியாமல் கதறுகிற பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். உட்கார முடியல, நடக்க முடியல, மாடிப்படியில் ஏறி இறங்க முடியல, படுக்க முடியல, தூங்க முடியல, சாப்பிட முடியல. ஐயா மனம் இறங்குவீராக, மனம் இறங்குவீராக, மனம் இறங்குவீராக. உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் உதவி செய்வீராக என்று கெஞ்சுகிறோம் ஐயா. எப்படியாவது கர்த்தர் மனம் இறங்கி அவர்களை தொட்டு அவர்களை சுகப்படுத்த வேண்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம். அப்பாவுடைய கண்கள் அவர்களுக்கு இரக்கம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம். நீர் அப்படியே செய்வீர். உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவரே, கேன்சர் வந்து விட்டதே, கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு தவிக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் தெய்வீக சுகத்தை தாரும். அந்த கிருமிகள் மறையட்டது, பரவக்கூடாது. என் பிள்ளைக்கு ஜீவனை கொடுப்பீரா, என்னுடைய தாய்க்கு ஜீவனை கொடுப்பீரா, தகப்பனுக்கு ஜீவனை கொடுப்பீரா கதறுகிற பிள்ளைகளுடைய ஜெபங்கள், விண்ணப்பங்கள் அவருடைய கண்ணீருடைய பாதத்தை வந்து அடைவதாக. இப்பொழுதே அவர்களுக்கு மனம் இறங்குவீராக, சுகப்படுத்துவீராக. அப்படியே கடன் பாரங்கள் சிக்கி தவிக்கிற பிள்ளைகள் ஐயா, ஐயா இந்த போட்டிருந்த உலகத்தில் எங்கே போய் பணத்தை கேட்போம், யார்கிட்ட போய் பணத்தை கேட்போம், எங்கே போவோம் ஐயா? உண்மையின்றி எங்களுக்கு யார் உண்டு, யாரிடத்துல போய் நாங்கள் கேட்போம்? உண்மையே பற்றி கொள்கிறோம். எப்படியாவது கர்த்தர் மனம் இறங்கி உடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரை பண வரவிற்கான வாசல்களை திறக்க வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். எப்படியாவது நிரந்தரமான வருமானங்களுக்கு பிள்ளைகளை ஏற்படுத்தி கொடுப்பீராக. கடன் பாரங்களை நீக்குவீராக, நுகத்தடிகளை முறிப்பீராக, வட்டிகளை முறிப்பீராக. ஆண்டவரே நுகத்தடியை, நுகச்சொல்லை, நுபத்தை கத்தாவை நிபத்தை முறித்து போடுங்கப்பா. இந்த பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கட்டும், வருமானம் கிடைக்கட்டும், பிஸ்னஸ் நல்லா போகட்டும், இஎம்ஐ எல்லாம் முடியட்டும், 10 வட்டி 15 வட்டி 20 வட்டி எல்லாம் முடியட்டும். கர்த்தர் இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்யும், இன்றைக்கு ஒரு அதிசயத்தை செய்யும். நீர் அப்படியே செய்வீர். உமக்கு சோத்திரம். இப்பொழுதும் கூட ஆண்டவரே வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. பொல்லாத உலகம், மொபைல் ஃபோன் எல்லா இடத்துலையும் இருக்குது, டெக்னாலஜி பயங்கரமாயிருச்சு. ஆண்டவரே முன்ன பின்ன தெரியாதவங்களோடு கனெக்ட் ஆகி பெற்றோர்களை மறந்து வீட்டை விட்டு ஓடி போயிடலாம்னு நினைக்கிற பிள்ளைகளை எப்படியாவது தொடுங்கப்பா. சாலமோன் ராஜா போல கர்த்தரை அறியாதவர்களோடு கலப்பது எவ்வளவு பாவம், எவ்வளவு பெரிய சாபம் என்பதை அவர் உணர்ந்து திரும்பி பெற்றோரோடு சொல் பேச்சு கேட்டு அவர் வாழ உதவி செய்யுங்க. நாளுக்கு நாள் பைக்காக வந்து குவியுது ராஜா, ரோட்டில் வேகமாக போகிறாங்க. அப்பாவின் மேலே முட்டி அவர்களையும் கொன்று வாலிபர்களும் கொலையுண்ணப்பட்டு விடாதபடி, அவருடைய பெற்றோருடைய கனவுகள் காற்றோடு காற்றாய் கரைந்து விடாதபடி இரட்சகா நீங்கள் எப்படியாவது அவர்களை கொலையுண்ணப்பட்டு விடாதபடி பாதுகாக்க வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். ஆண்டவரை படித்து முடித்து காத்திருக்கிற பிள்ளை வேலைகளை தாருங்க, கவர்மெண்ட் ஜாப்பை தார், வீசாவை தார். ஆண்டவரே எது என்ன நன்மைகளுக்காய் பிள்ளைகள் எதிர்பார்த்து காத்திருக்காங்களோ, திருமணமாகல, குழந்தை இல்லை, அற்புதத்தை செய்யுங்க, நிபச்சொல்ல நீக்குங்கப்பா. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே தகப்பனை வயதான காலத்தில் இருக்கிறவர்களுக்கு ஜெபிக்கிறோம். பலன் குன்றக்கூடாது, கண்கள் இருளடையக்கூடாது, கீழே விழுந்து விடக்கூடாது, எலும்புகள் முறிந்து விடக்கூடாது. ஐயா கையில தாங்கிக் கொள்ளுங்கப்பா. உலகம் முழுவதும் இருக்கிற அத்தனை நாடுகளையும் ஆசீர்வதிங்க. அமைதி சமாதானம் சந்தோஷம் உண்டாகட்டும். யாருக்கு என்ன நன்மையை செய்ய வேண்டுமோ நன்மை செய்யுங்கப்பா. எங்கள் தாய் திருநாடா இந்தியாவிற்காக, தமிழ்நாட்டுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவர் அனைத்து மதத்தவர்களையும் மொழி பேசுகின்றவர்களையும் ஆசீர்வதிங்க. ஆண்டவரே அனைத்து ஆலயங்கள், திருச்சபைகள், பாஸ்டர்ஸ், ஊழியக்காரங்க எல்லாரையும் அதிகமாக நீங்கள் ஆசீர்வதிங்க. முக்கியமாக என் ஆசிரியர் திராட்சைப்பழத்தோட்ட ஊழியங்களை நேசிக்கிற, அடைக்கலான் குருவி இல்லத்தை நேசிக்கிற, நாள்தோறும் நம்முடைய நிகழ்ச்சிகளை பார்க்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. இந்த நாளிலே கர்த்தாவே நீங்கள் இந்த பிள்ளைகளுக்கு பெரிய காரியங்களை செய்யுங்க அப்பா. அடைக்கலான் குருவி இல்லத்தில் தங்குவதற்கு ஏராளமான முதியவர்கள் தேவை, கொண்டு வாருங்கப்பா. அங்கே பணிபுரிவதற்கு நல்ல வேலைக்காரர்கள் தேவை, கொண்டு வாருங்க ஐயா. மகிமைப்படுங்க. இரட்சகர் இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமுமே பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் ஒரு பொழுதும் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் அந்யோன்ய ஐக்கியம் இல்லாத பிரசன்னமும் உங்கள் அனைவரோடும் இன்றைக்கு சதா காலங்களில் நிலைத்திருப்பதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. God bless you. Amen.
திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள், கர்த்தர் அருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள், கர்த்தர் அருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே.